அகில இந்திய புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தினை நடத்துகின்ற இந்த பிரஸ் கிளப் மீட்டிங்க்கு வந்திருக்கின்ற நமது பத்திரிகையாளர்கள் ஆகிய நீங்கள் உங்கள் அனைவருக்கும், தொலைக்காட்சி நேயர்களுக்கும், அனைத்து இந்திய மாநில மக்களுக்கும், தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்களது புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நாங்கள் இன்றைய இந்த கூட்டம் ஏற்பாடு செய்துள்ள நோக்கம் என்னவென்றால், அதாவது இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் சூழலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சர்வாதிகாரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நோக்கத்தினை எடுத்துரைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை வர வர தேய்பிரையாக ஆக்கி கொண்டு கட்சியினை ஒரு புரட்சித் தலைவர் ஆரம்பித்து வைத்த கட்சியினை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கிறார். அப்படி அழித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை புரட்சித் தலைவருடைய புகழ்பாடும் அவருடைய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினோம். இந்த இயக்கத்திற்கு தமிழகம் முழுவதும் நல்ல ஆதரவு உண்டு. அனைவரும் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், தொண்டர்கள், பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருமே இப்பொழுது மாறி அதிமுகவிலிருந்து மாறி எங்களுடைய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வந்து சேர்ந்த வண்ணம் உள்ளனர். இதனுடைய நோக்கம், முக்கியமான நோக்கம், மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும். புரட்சித் தலைவருடைய மக்களுக்காக ஒரு கட்சி உள்ளது என்றால் அது புரட்சித் தலைவர் ஆரம்பித்து வைத்த கட்சியை இன்றைக்கு அழித்தே விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஏனால் புரட்சித் தலைவருக்கு அந்த கட்சியிலே யாருக்குமே ஒரு மரியாதை கிடையாது. தலைவர் புரட்சித் தலைவருடைய போட்டாவை கூட அவர்களுக்கு போட மனசில்லை. எங்கு பார்த்தாலும் புரட்சித் தலைவருடைய புகழை அளித்த வண்ணம்தான் இருக்கின்றார்கள். எங்களை போன்ற ஒரு தீவிரமான புரட்சித் தலைவருடைய ரசிகர்களுக்கு மிகவும் மனவேதனையாக உள்ளது என்ற அடிப்படையிலே இன்று தங்கள் வருகின்ற 2026ஆம் தேர்தலில் மீண்டும் ஒரு புரட்சித் தலைவருடைய ஆட்சியை அமைக்க வேண்டும், எப்படியாவது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று தமிழக மக்களிடம் தெரிவிக்க வந்துள்ளோம். அதாவது பாதிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இன்று ஒவ்வொருத்தராக விலகி கொண்டிருக்கிறார்கள். முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தராக விலகி கொண்டு எடப்பாடி என்ற பழனிசாமி அவர்கள் தன்ன அதிகாரத்திலே ஒரு சுயநலத்தோடு கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எப்பேர் புரட்சித் தலைவர் எப்படிப்பட்ட கட்சியை உருவாக்கினார் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இன்று ஒரு அடமானம் வைத்தது போல் மத்திய அரசிடம் அடமானம் வைத்து விட்டார். புரட்சித் தலைவருடைய கட்சி என்றால் அந்த கட்சியுடைய ஒரு சுயமரியாதை அந்த கட்சியில் உள்ளவருக்கு மட்டுமே போதும். இன்று எப்படி நடக்குது என்றால், அதிமுகவுடைய தலைவர்கள் எல்லாம் மத்திய அரசிடம் போய் சரணடைந்த மாதிரி சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மாதிரி அனைத்து கட்சி, எங்களுடைய நோக்கம் என்னவென்றால் அதிமுகவில் மட்டுமல்ல அனைத்து கட்சியிலுமே நிறைய புறக்கணிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதாவது கட்சியில் ஒரு கட்சிக்காக பாடுபட்டவர்களை விலக்கி தள்ளிவிட்டு குடும்ப ஆட்சிக்காக சுயநலமாக உள்ள அனைத்து தலைவர்களுமே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒதுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே நம்மளுடைய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வர வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். இனிமேலாவது மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் ஒரே நோக்கத்தோடு புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினை நாங்கள் மக்கள் முன் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இது ஆரம்பித்து 8 வருடங்கள் ஆகிவிட்டது. சில தேர்தல் எல்லாம் நின்றுருக்கோம் நாங்கள். எம்பி எலெக்ஷன், மற்றபடி எம்எல்ஏ எலெக்ஷன் எல்லாருக்குமே நின்றுருக்கோம். எங்களுடைய கட்சி சார்பாக நின்றுருக்கிறோம். இனிமேலும் இப்படி அதிமுக அழிகின்ற ஒரு நோக்கத்தை எங்களால் பொறுத்துக்கொள்ள முடியாமல் 2026இலாவது ஒரு மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சி அமைக்க வேண்டும், அவருடைய மக்களாட்சி வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இங்கு உங்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே சார், நான் சொல்கிறேன்.
இல்ல, அவர் வரேன் இருக்காரு.
அவர் 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு. இப்போ இங்கே வந்து இப்போ இன்னைக்கு 2-3 நாளையில் இப்போ இங்கே வந்துடுவார் சென்னைக்கு. திருப்பி பேச போகிறோம். எங்களுடைய பைலாவெல்லாம் வாங்கிட்டாரு, கொடி மாடல் எல்லாமே வாங்கிட்டாரு. அவங்க முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட கலந்துக்கிட்டு சொல்கிறேன்னு இருக்காரு. இதுக்கு இடையில செங்கோட்டை பிரச்சனை வந்துருச்சு, அதனால கொஞ்சம் பிரேக்காக இருக்குது. அவர் வந்து 100 செங்கோட்டையனை நாங்கள் பார்த்து கூப்பிடுவோம். ஏன்னா அவங்க நீக்கும் பட்சத்தில் அவருக்கு ஒன்றும் இது இல்லையா, அவரும் ஓபிஎஸ் நல்ல தானே. இப்போ தினகரன் வந்து ஒரு அமைப்புங்கிற பேரில் இருக்காரு, இவங்களுக்கு அந்த இது கிடையாது. இவங்க இப்போ புதுசாக போய் இப்போ கட்சி துவங்க முடியாது, கால நேரம் கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதையெல்லாம் எடுத்து சொன்னோம். அவர் பேர் பிடிச்சிருக்குது, கொடியெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பெரிய தலைவர்கள்லாம் ஒதுங்கி இருக்கிறவங்களெல்லாம் நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் தொண்டர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் இதை வந்து எடுத்து சொல்லும்போது இந்த நியூஸ் ரொம்ப பப்ளிசிட்டி ஆகும். அதனால் ஏடிஎம்கேல இருக்கிற எம்ஜிஆர் தொண்டர்களே இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறோம். அந்த சந்தித்து பேசுனதெல்லாம் ஏற்கனவே செய்திகள்லாம் வந்திருக்கு, நிறைய தொலைக்காட்சியிலெல்லாம் வந்திருக்கு. நாங்கள் இன்றைக்கி சென்னையில் கொடுக்குறோம். அது அப்படின்னு எம்ஜிஆர் எப்படி இருந்தாருன்னு சொல்லட்டுமா? நீங்கள் அதை எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இப்போ திருச்சியில் நாங்கள் வந்து மாவட்ட அளவில் பொறுப்பில் இருந்தப்போ அப்போது ஒரு பையன் வந்து குளித்தலையில் இருந்தார். என்னை விட ஒரு 3 வயசு கம்மி. அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அவர் வந்து என்கிட்ட சொன்னார், அண்ணா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அவர் எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தார். ஏன் என்னன்னா என்னன்னே தெரியலைன்னா நீக்கிட்டாங்கன்னாங்க. உடனே நான் இங்கே வந்தேன் சென்னைக்கு. அப்போ அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தில் தலைவராக முசிறி புத்தனும், பொதுச் செயலாளராக நடிகர் திருச்சி சவுந்தரராஜனும், பொருளாளராக நடிகர் கே கண்ணன் இருந்தாங்க. அப்போ கண்ணன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நீக்கிட்டாங்களாம் நம்ம ஆளை எம்ஜிஆர் மன்றத்தில் உள்ளவனை அப்படின்னே அவர் தலைவர்கிட்ட போய் சொன்னார். அவனை எதுக்கு நீக்கினாங்க, அவன் என்ன செஞ்சான் அது தெரியலை அவனுக்கு. சரி நீ அவனை வந்து புறப்பட்டு வர சொல்லு அப்படின்னே என்ன நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் போங்கன்னா நான் பின்னாடியே வாரேன் அப்படின்ட்டான். நான் தலைமை கழகத்தில் வந்து வெயிட் பண்ணுறேன். அவன் மணல் லாரி பிடிச்சி வந்தான். ஏன்னா வர்றதுக்கு கூட காசு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தொண்டர். அவரை கொண்டு போய் டி நகரில் உள்ள வீட்டில் இப்போ நினைவு இல்லைமா இல்லையா, அங்கே கொண்டு போய் விட்டோம். ஏன்னா இவனை குளிக்க கூட வைக்காமல் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, முதல்ல சாப்பிட்டானா எல்லாம் பண்ணிக்கலாம், அப்படியே ட்ரெஸ்ஸு மொத்தமாக வந்திருக்கீங்க, என்ன பாச்சு? அப்போ அவர் வந்து ஒரு லெட்டர் வச்சிருக்கார் தலைவர். அதில் வந்து நாவலர் நெடுஞ்செழியனை அசிங்கமாக பேசி ஒரு மேட்டர். அப்போ அதை வந்து இவனை எழுத சொல்கிறாரு. இவனுக்கு கையெல்லாம் நடுங்குது, எழுத முடியலை. அப்போ இவனை தனியாக கூப்பிட்டு போய் எழுத சொல்லு அப்படிங்கிறாரு. அவனை தனியாக ஆசுவாசப்படுத்தி எழுதுறான். எழுதி ரெண்டையும் ஒத்து பார்க்காரு. அதில் வேற எழுத்து, இதில் வேற எழுத்து. அதில் வந்து இவனுடைய லெட்டர் பேடில் யாரோ நெடுஞ்செழியனை அசிங்கமான வார்த்தைகளால் எழுதியிருக்காங்க. நெடுஞ்செழியன் இவரை கூப்பிடாம உண்மையா என்ன விசாரிக்காமலேயே அந்த தொண்டனை நீக்கிட்டார் கட்சியை விட்டு.
அப்போ இந்த உண்மை தெரியுது. இந்த உடனே நாவலரை வர சொல்லி, இவன் யாரு, அவன் தான் இந்த கட்சியினுடைய அடிப்படை, உங்களை பொதுச் செயலாளரை கொடுத்தது இதுக்கா, என் தொண்டனை நீக்கிறதுக்கா? எந்த தொண்டனும் இந்த கட்சியை விட்டு நீக்கவோ இது பண்ணவோ கூடாது, இன்னைக்கு இப்பவே இங்கே இருந்தே அவனுக்கு அறிவிப்பு கொடுங்கன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு 23 சைக்கிள் அவனுக்கு வாங்கி கொடுத்து அனுப்புனார். ஒரு சாதாரண தொண்டன் இந்த கட்சியை விட்டு போயிடக்கூடாதுன்னு புரட்சி தலைவர் இப்படி நடந்தாரு. ஆனா இங்க யாரை வேணாலும் வெளியே அனுப்புற வேலையில தான் எடப்பாடி இருக்காரு. ஏன்னா இது அவருடைய சொந்த சொத்து மாதிரி நினைக்கிறாரு. இது எங்களை போன்ற ஆரம்பத்தில் புரட்சி தலைவரோடு இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களால் உருவாக்கப்பட்டு பொதுச் செயலாளர் இவரே எப்படி ஆகிக்கிட முடியும்? தலைவர் எப்படி வச்சிருந்தாரு அந்த மாதிரியே ஃபாலோ பண்ண அவர் வருவாரா? வர முடியாது. அதனால அது ஓபிஎஸ் சொல்றதால நாங்கள் அதை ஆதரிக்கிறோம். ஆனால் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டுருக்கோம், வாரண்டிருக்காரு, வராட்டாலும் நாங்கள் நடத்துவோம். இல்லை, எங்கள் கட்சியில வந்து எங்களுடைய அடிப்படை கொள்கையை நாங்கள் புரட்சி தலைவர்
அதாவது நாங்க வந்து ஏற்கனவே புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்திட்டு இருக்கிறோம். அங்க வந்து அடிமைத்தனம், அங்க இருந்து இப்போ பிஜேபியில இருந்தாலும் சரிதான், எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், அங்க உங்களுக்கு மரியாதை இல்லை, அவமானமா இருக்கு, ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, அதனால எங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்றோம். இங்க வந்துட்டு ஓடி போறவங்களை பத்தி நம்ம என்ன பேச பண்ண முடியும்?
இல்ல, மறுபடியும் போகும்போது உங்க நிலைமை, அவர் தலைவரா இருக்காருல்ல, அவர் தலைவரா இருக்காருல்ல,
மறுபடியும் போகும்போது தானே பார்க்கணும். மறுபடியும் போனா இல்ல மறுபடியும் போனாலும் எங்களுடைய இயக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கும். போறவங்களை நம்ம என்ன தடுக்க முடியாதுல்ல.
அன்னைக்கு அவர் அதிகாரம் அதிகமா இருந்தது இல்ல, ஒண்ணுமே இல்லாத நீங்க கூப்பிட்டு அவர் தலைவர் பதவி தரீங்க. அன்னைக்கு அவருக்கு அந்த கட்சிக்குள்ள நிறைய அதிகாரம் செல்வாக்கு வந்துருது. ஏன்னா கண்டிப்பா வந்துடும். அப்போ உங்களுடைய நிலைமை என்ன? அவர் மறுபடியும் போனாங்க,
இல்ல எங்களுக்கு ஒரே நோக்கம் இல்ல, எங்களுக்கு ஒரே நோக்கம் புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து நடத்தணும், மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சி வரணும், அதுதானே தவிர எங்களுக்கு யாரும் அவர் தலைவர் ஆனாலும் எங்களுக்கு யாருமே வருத்தம் கிடையாது, யாருக்குமே வருத்தம் கிடையாது.
அது கேட்கறாங்க.
அவர் எங்களுக்கு அது போனா பாத்துக்கிடுங்க, போறதுக்கு முன்னாடி போவாரு போவாருன்னீங்கன்னா என்ன இருக்கு?
அவர் மறுபடியும் கண்டிப்பா போவாரு.
சார், அவர் இன்னும் வரவே இல்லை.
வரவே இல்லை, அதுக்குள்ள போயிட்டாரு போயிட்டாருன்னீங்கன்னா வந்ததுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிடுங்க அடுத்த கேள்விக்கு. இப்போ வந்து 8 வருஷமா நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் கட்சி. எங்களுக்கு வந்து இப்ப நான் ஆரம்பிச்சு எங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா 38 மாவட்டத்துல ஒரு 20 மாவட்டம் நாங்க எல்லா நிர்வாகிகள் போட்டிருக்கோம், உறுப்பினர் போட்டிருக்கோம். ஒரு மினிமமா தான் இருக்கிறாங்க, ஒரு 20-25,000 பேர் தான் இருக்கிறாங்க. நாங்க வந்து உறுப்பினர்கள். நாங்க வந்து பெரிய பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மாநாடு நடத்தி உறுப்பினர் சேர்க்கிறோம்னா எங்களால முடியாது. நாங்க உண்மை தொண்டர்கள். உடனே எங்களுக்கு வந்து மாநாடு போடணும், இல்ல ஒரு கூட்டத்தை கூட்டணும், காசு கொடுத்து கூட்டு வர கூட்டமே எங்களுக்கு வேண்டாம். உண்மையான விசுவாசிகள் வந்தா வரட்டும்னு தான் நாங்க வந்து நடத்திட்டு இருக்கிறோம். மீண்டும் மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்கின்ற நோக்கத்தோட தான் வந்திருக்கிறோம். ஏன்னா நாடுக்கு ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த நிலைமை மாறணும்.